Radhe Krishna. Welcome back to Saha Saranaagathi. Delhi அருகில் இருக்கும் NoidA sector 62இல் நடந்த ஸ்ரீ தியாகராஜர் ஆராதனையின் ஒரு பகுதியாக ஸ்ரீ கார்த்திகேயர் ஸ்ரீ விநாயகர் கோவிலிலிருந்து இந்த பதிவை வழங்குகின்றோம். இதன் சம்பந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களையும் இந்த பிளேலிஸ்டிலிருந்து பார்த்து உங்கள் கான்டாக்ட்ஸ்களுக்கு அனுப்பும்படி வேண்டுகொள்கிறோம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாட்டி ஒரு முறை குழு சேர்ந்த பின் அனைத்து வீடியோவையும் இலவசமாக பார்க்க வேண்டுகிறோம். நன்றி. பிரம்மம் அப்படின்னு சொன்னாலே முழுமையான அறிவு, ஞானத்தை உடையவர் என்ற பொருள். தியாக பிரம்மம் என்று சொல்லக்கூடிய Thyagaraajar அவர் எழுதிய பஞ்ச ரத்ன கீர்த்தனைகளில் இரண்டாவதாக துடுக்கு கால நன்னே தோரா அப்படிங்கிற கீர்த்தனைக்கு சுருக்கமாக மீனிங் சொல்லிடலாம். ஏன்னா இதெல்லாம் அப்படியே மாற்றி சொல்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அது மியூசிக்லேயும் இல்லை வந்து பக்தி உபன்யாசங்கள்லேயும் அடிக்கடி ஃபாலோ பண்ணுறவாளுக்கெலாம் தெரியும். இது வந்து ஓரளவுக்கு மீனிங் புரிஞ்சுட்டா தெலுங்கு தெரியாதவாளும் மியூசிக் தெரியாதவாளும் இந்த கீர்த்தனையை ரசிக்கலாமேங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இதை பதிவிடுறோம். இது வந்து ராமர் மேலே எழுதினது. நான் எவ்வளவோ பாவம் பண்ணியிருக்கேன், அந்த பாவம்லாம் வந்து என்னை யார் காப்பாற்ற போகிறா? ஒவ்வொரு நிமிஷமும் நான் வந்து ஒரு நல்ல பழக்கம் இல்லாதவங்களுக்கு, that is கெட்ட பழக்கத்துக்கு நான் ஆளாகின்னு இருக்கேன். என்னால் என்னையே புரிஞ்சுக்க முடியல, மற்றவங்களை எப்படி புரிஞ்சுக்க முடியும்? இந்த ஆன்மீக பாதையை நான் வந்து சின்ன வயசுலேருந்தே எடுத்துக்கல. நான் வந்து சின்ன வயசுலேருந்து ஆன்மீகத்தில் இன்வால்வ் ஆகிருக்கணும். எல்லாரும் வந்து பணம் சம்பாதிக்கிறது அது மாதிரியே நம்ம வந்து மாயையிலே போயின்னு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சர்வ வியாபியான இறைவனை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றோம். நான் நன்னா பாடுறேன் அப்படின்னு நான் தான் மற்றவங்களோட பெட்டராக இருக்கேங்கிற தலகணம் எனக்கு வந்துடுத்து. நிலம், ப்ராப்பர்ட்டிஸ்னு சொல்லக்கூடிய வளங்கள், அது வெளியில் இருக்கிறவங்க வேலைக்காரர்கள், இதெல்லாம் தான் நித்தியமானது, பர்மனெண்ட்டுன்னு நினச்சிட்டு இருந்தேன். என்னால் I forgot to worship and pray to God's lotus feet. என்னால் பெருமாளோட பதக்கமலத்தை நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு எனக்கு எந்த அழுக்கெல்லாம் சூழ்ந்துட்டு இருந்தது. God's face did not dwell in my mind. பெருமாளோட முகம் மறந்து போகிற அளவுக்கு நான் என்னை இந்த கெட்ட பழக்கத்தில் ஆழ்த்திட்டேன். ஈகோயிஸ்டிக் மென் அப்படி இருந்துட்டேன். நல்ல அல்லாத நினைவுகளில் இருந்துட்டேன். I forgot to appreciate the great value of having got this rare opportunity of human birth. அதாவது அரிதரிது மானிடராக பிறத்தல் அரிதுன்னு சொல்லுவா இல்லையா, இந்த மானிடராக பிறந்ததோட இம்பார்ட்டன்ஸே நான் மறந்து போயிட்டேன்.
slave to the carnal desire, எல்லா விதமான வெளிப்படையான இருக்கக்கூடிய அந்த ஆசைகளுக்கெல்லாம் நான் அடிமையாயிட்டேன். I did things which were not befitting my class. Who will ever rescue me? இந்த மாதிரி என்னோட தகுதிக்கு மீறி என்னை கீழே விழுந்துட்டேன். இதை என்ன இந்த நிலைமையிலேருந்து யார் என்ன காப்பாற்றுவாங்க? இதில் வந்து ஸ்ரீ Thyagaraajar வந்து இந்த கிருத்தி எப்படி பாடினார்னா, ஒரு பாவம் பண்ணின ஒரு ஆத்மாவை அவர் வந்து மனசை அறிஞ்சு பாடியிருக்கார். இது வந்து எல்லாருக்குமே பொருந்தும் இல்லையா? என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணுவா, மேடம் இதுக்கு கரஸ்பாண்டிங் வேர்ட்ஸ் என்ன சொல்லிடுவீங்களே அப்படின்னு. நம்மளுக்குன்னு இருக்கிற மெயின் ஸ்கிரிப்சர் வந்து ஸ்ரீ பகவத்கீதா. அந்த பகவத்கீதாவில் சொல்லாத உண்மைகளே இல்லை, சொல்லாத விளக்கமே இல்லை. அதை நம்ம புரிஞ்சுட்டோம்னா நடக்கிறது எல்லாத்தையும் நம்ம அதோட ரிலேட் பண்ணி பார்க்குறச்சு நம்மளுக்கு ஆன்சர்லாம் முன்னாடியே தெரிஞ்சிடும். கேள்விக்கு முன்னாடி நம்மளுக்கு ஆன்சர் வந்துடுத்துனா ஈஸி தான் இல்லையா? எப்படி நீங்கள் டஃப்பாக கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணிடலாம் இல்லையா? இப்போ ஒன்றும் இல்லை, உங்களை யாராவது ஒருத்தர் இன்சல்ட் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், நீங்கள் அந்த சுச்சுவேஷன்லேருந்து வெளியில் வந்து இதுக்கு இந்த ரீசன் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடுத்துனா அவங்க இப்படி தான் பிஹேவ் பண்ணுவாங்கன்னா அவங்க எப்படி பண்ணாலும் நான் நம்மளோட தர்மத்தைப்படி நடக்கணும் அப்படின்னு ஒரு மெச்சூரிட்டி வந்துடுறது இல்லையா? இதை தான் வந்து 16th சாப்டரில் ஸ்ரீ பகவத் கீதாவில் பெருமாளே வந்து அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கார். 21st verse அது. த்ரிவிதம் நரகஸ்யேதம் துவாரம் நாசனமாத்மனஹ காமः க்ரோதஸ்ததா லோபஸ் தஸ்மாத் ஏதத்ரயம் த்யஜேத். காமம், குரோதம், பேராசை, இது மூணும் தான் வந்து நம்ம எல்லாரையுமே வந்து ஹெல் அப்படின்னு சொல்லக்கூடிய நரக வாழ்க்கைக்கு தள்ளக்கூடிய ஒரு கேட்டு மாதிரி இருக்குது, சரியா? அப்போ வந்து ஒவ்வொரு மனுஷனும் இதை விட்டால் தான் நம்ம அடுத்த level of upliftment of soul அப்படிங்கிறதுல போக முடியும். இது மட்டும் இல்லை, இதை வச்சு நிறைய நம்மளுக்கு நிறைய கோட்ஸ் கொடுக்கலாம் பகவத்கீதாலேருந்து. இதே சாப்டரில் 4th வேர்ட்ஸில் சொல்கிறார் என்னென்னா, அகங்காரம், ஆணவம், கர்வம், கோபம், கடுமையாக சொல்லக்கூடிய சொல் மற்றும் அறியாமை, இக்னோரன்ஸ், இது எல்லாமே வந்து அசுர குணங்கள். இதை வந்து நம்ம விட்டொழிஞ்சாதான் நம்ம தார்மீக லைஃப் ஆன்மீக பாதையில் ஒரு படி முன்னுக்கு வரணும்னா நம்மளுக்கு இதெல்லாம் நம்மளுக்கு குறைஞ்சாதான் முடியும். கெடுதல்லேருந்து நல்லதுக்கு போக முடியாது. இது எல்லாத்தையும் நம்ம விடணும் அப்படின்னு சொல்கிறார். கோவிலுங்கிறது புனிதமான இடம். அதில் இருக்கக்கூடிய இடத்துக்கு வரக்கூடியவங்க டிவோட்டிஸ் தான் சொல்லுவோம், நம்ம பக்தர்கள்னு சொல்லுவோம். அந்த பக்தர்கள் மனசு புண்படாத மாதிரி நம்மளுக்கு நல்லதை சொல்லிகிட்டே இருக்கிறது தான் நம்மளுடைய தர்மம். அதை நம்ம விட்டுறக்கூடாது. Radhe Krishna. Over to Thyagaraja keerthanai from Mister Manikandan and team.
Many thanks for watching this video fully. I hope you enjoyed this full video. If you have not subscribed to this channel once, you can go through the steps. And if you are subscribed already, thanks again. Stay connected and stay supportive too. Radhe Krishna.